வேதங்களே மலைகளாக வந்து தவம் செய்ய அந்த மலையின் மீதே சிவபெருமான் லிங்க ரூபமாக நமக்கு அருள்பாலிக்கும் தொண்டை நாட்டு சிவஸ்தலம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மிக அற்புதமான, மிக மிக பழமையான, மிக பழமையானன்னு சொல்லும்போது 2000 வருடம் பழமையான எண்ணற்ற சிறப்புகள் நிறைந்த சிவபெருமான் கோவில். அந்த கோவில் எங்கே இருக்குது, இந்த கோவிலுக்கு எப்படி போகலான்னு இப்போ நம்ம பார்க்கலாம். நாம் பார்க்க போகிற கோவில் Vedhagireeswarar திருக்கோவில், திருக்கழுகுன்றம். திருக்கழுகுன்றம் கோவிலில் தாழக்கோயில், மலைக்கோயில்னு ரெண்டு கோவில் இருக்குது. மலைக்கோவிலில் Vedhagireeswarar அருள்பாலிக்கிறார். தாழக்கோவிலில் பக்த அச்சலேஸ்வரரும் அம்பாள் திரிபுரசுந்தரி அம்பாளும் அருள்பாலிக்கிறாங்க. இப்போ நம்ம முதல்ல பார்க்க போகிறது தாழக்கோவில் தான். இந்த கோவில் செங்கல்பட்டுலேருந்து 14 கிலோமீட்டர் தூரத்துலேயும் மகாபலிபுரத்துலேருந்து 17 கிலோமீட்டர் தூரத்துலேயும் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுக்கு போகிறதுக்கு செங்கல்பட்டு, தாம்பரம், மகாபலிபுரம் எல்லா இடத்துலேருந்துமே.